Praise the Lord. திருத்துவ தீர்க்கதரிசன ஊழியத்தின் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். செங்கடலை பார்த்துலாம் பயப்படாதீங்க. முன்ன செங்கடல் மாதிரி தடையா இருந்தாலும் பிளந்து வழியை உண்டாக்குவார். அப்படிப்பட்ட ஒரு அற்புதம் தான் இன்னைக்கு நடக்க போகுது. உங்களுக்கு தெரியுமா, அருமையான தங்கை Anusuya சாதாரண பிள்ளை இல்ல. பல வருஷமா கர்த்தருக்குள்ள வைராக்கியமா இருக்கிற ஒரு பிள்ளை. நான் முதல் முறை நல்ல ஒரு ஆவிக்குரிய தாயா இருக்கக்கூடிய தாயார் சிஸ்டர் எஸ்தர் அருள்தாஸ் அவங்களுடைய கன்வென்ஷன்ல தான் அந்த தங்கையை பார்த்தேன். அந்த தங்கை எங்களுடைய வேதாகம பாடசாலையில படித்த ஒரு தங்கை, கர்த்தருக்காய் வைராக்கியமா நிற்கிற மகள், கர்த்தருக்காய் ரொம்ப உறுதியா நிற்கிற மகள், முழு குடும்பத்துக்கு மத்தியில இன்னைக்கு வரைக்கும் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிற பிள்ளையை கர்த்தர் பயன்படுத்துகிறார். அந்த பிள்ளை கையில நான் கொடுக்க விரும்புகிறேன். கர்த்தர் எடுத்து பயன்படுத்துவார். உங்களுக்கு ஒண்ணு சொல்லவா, 30 டேஸ்க்குள்ள பாருங்களேன், அற்புதம் நடக்கும். செய்தி முழுசும் கேளுங்க. கர்த்தருடைய வார்த்தை உங்ககிட்ட புறப்பட்டு வரும். கரங்களை தட்டி வரவேற்போமா? அன்பு தங்கச்சி Anusuyaவை கர்த்தர் பயன்படுத்துவாங்க. God bless you.
உங்கள் யாவரையும் திரித்துவ தீர்க்க தரிசனத்தின் ஊழியத்தின் சார்பாக நாங்கள் வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். இந்த ஜூன் மாதத்திலும் தேவன் இந்த புதிய மாதத்தில் நம்ம நடத்தி கொண்டு வந்த அந்த கிருபைக்காக நம்ம தேவனை ஸ்தோத்திரிப்போம். ரொம்ப ஆவலோட வெயிட் பண்றீங்கல்ல, இந்த புதிய மாசத்துல ஏசப்பா எனக்கு என்ன சொல்ல போறாங்க, என்ன வார்த்தை அப்படின்னு சொல்லிட்டு தேவன் உங்களை நோக்கி ஒரு வார்த்தை அனுப்புகிறார். தடைகளை நீக்கி போடுகிறவர், தடைகளை நீக்கி போடுவாராம். சந்தோஷமா இருக்கீங்கல்ல? உங்க வாழ்க்கையில நீங்க பார்க்குற எல்லா தடைகளையுமே இந்த மாதத்துல நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது நிச்சயமாகவே தேவன் அதை நீக்கி போட்டு உங்களை சந்தோஷப்படுத்துவார். நம்ம இதுக்கு ஒரு ஆதாரம் ஒரு வசனம் படிக்கலாம். மீகா 2:13, தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள். அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார். கர்த்தர் அவர்கள் முன்னணியில் நடந்து போவார். நமக்காக வார்த்தை இயேசுப்பா கொடுத்திருக்காங்கல்ல, ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்றீங்களா? தடைகளை நீக்கி போடுகிறவர். ஸோ இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில நிறைய பேரியர்ஸ், தடைனா பேரியர் தானே. ஸோ இன்னைக்கு நம்ம ஒரு 3 விதமான தடைகளை பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற என்ன தடை அப்படின்னு சொல்லி, என்ன வாழ்க்கையில் இருக்கிற தடை அப்படின்னா அமலேக்கியரின் தடை. அமலேக்கியர் அப்படின்னு சொன்னா இவங்க யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம இவங்களை எங்க பார்க்கலாம் அப்படின்னா யாத்ராகமம் 18வது அதிகாரத்துல நம்ம இவங்களை குறிச்சு பார்க்கலாம். இஸ்ரவேல் மக்கள் கானானுக்காக கானான் தேசத்தை எகிப்து விட்டு தன்னோட பிராமிஸ் லேண்டான கானான் தேசத்துக்கு வரும் பொழுது முதலாவது எதிர்த்த நபர்கள் தான் இந்த அமலேக்கியர்கள். நீ கூட அப்படி உங்க வாழ்க்கையில சொல்லிக்கிட்டு இருக்கலாம், எதை எடுத்தாலும் ஒரு நன்மையான காரியம் எடுத்தாலும் சரி, இல்லை ஆவிக்குரிய காரியத்துல ஒரு நன்மையான சரி, உலக வாழ்க்கையில ஒரு நன்மையான காரியத்தை நான் மேற்கொள்ளணும், நான் வாங்கிக்கணும், சுதந்திரிக்கணும், அடையணும்னு நினைச்சாலே ஒரு யுத்தம் வந்துருது, ஏதோ ஒரு விஷயத்தை தொடர்ந்து யுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு உங்க இருதயத்துல நீங்க ஃபீல் பண்ணி கொண்டிருந்தாலும், நினைத்து கொண்டிருந்தாலும் தேவன் உங்களை நோக்கி கவலைப்படாதீங்க. அப்படிப்பட்ட அமலேக்கினுடைய தடைகளை தேவன் நீக்கி போடுகிறார். நமக்கு இந்த வசனம் படிக்கலாம். யாத்திராகமம் 18 10வது அதிகாரம் 10வது வசனம். யோசுவா தனக்கு மோசே சொன்னபடியே செய்து அமலேக்கோடு யுத்தம் பண்ணினான். மோசேயும் ஆரோனும் ஊர் என்பவனும் மலை உச்சியில் ஏறினார்கள். நமக்கு ஒரு ப்ரிப்பரேஷன் தேவையில்லை, ஒரு ஸ்ட்ராட்டஜி தேவையில்லை. இந்த அமலேக்கினோட யுத்தத்தை நீங்கள் மேற்கொள்ளுவதற்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி தேவைப்படுது. இங்க எப்படி அவங்க ஜெயிச்சாங்கன்னு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் முதலாவதாக அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, அமலேக் இஸ்ரவேல் ஜனங்களும் அமலேக்கோட யுத்தம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல என்ன ஆகுது அப்படின்னா, முதலாவது மலை உச்சிக்கு ஏறினார்களாம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் மலை உச்சிக்கு. ரெண்டாவதாக அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, 11வது வசனத்துல மோசே தன் கையை ஏறெடுத்திருக்கையில் இஸ்ரவேலர் மேற்கொண்டார்கள், அவன் தன் கையை தாழ விடுகையில் அமலேக்கு மேற்கொண்டான். அப்போ இதுல இருந்து உங்களுக்கு தெரியுது, மோசே தன் கையை உயர்த்தி நிற்கும் பொழுது இஸ்ரவேல் ஜெயிச்சாங்க. அவங்க கையை கொஞ்சம் இறக்கிட்டே இருக்கும் பொழுது அமலேக்கேன் ஜெயிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுல அடுத்த வசனத்தை நம்ம பார்க்கிறோம். மோசேயுடைய கைகள் அசந்து போயிற்று. அப்பொழுது அவர்கள் ஒரு கல்லை கொண்டு வந்து அவன் கீழே வைத்தார்கள். அதன் மேல் உட்கார்ந்தான். ஆரோனும் ஊரும் ஒருவன் ஒரு பக்கத்திலும் ஒருவன் மறுபக்கத்திலும் இருந்து அவன் கைகளை தாங்கினார்கள். இவ்விதமாய் அவன் கைகள் சூரியன் அஸ்தமிக்கும் வரைக்கும் ஒரே நிலையாய் இருந்தது. சோ முதல்ல என்ன பண்ணணும்? அவர்கள் சண்டை நடக்கும்போது என்ன பண்ணாங்க? மலை உச்சிக்கு ஏறினார்கள். நீங்களும் அப்படி ஃபீல் பண்றீங்கல்ல, உங்க வாழ்க்கையில தினந்தோறும் தினந்தோறும் ஒரு யுத்தம் நடந்துகிட்டே இருக்கு. நான் வந்து இந்த மனிதர்களோட சண்டை போடுற அந்த யுத்தத்தை சொல்லவில்லை, அது மாத்திரம் இல்ல, ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவன் உங்களுக்கு கொடுத்த பிராமிஸை, வாக்கு தத்தத்தை நீங்க அடைவதற்கு பிரயாணம் பண்ணி முயற்சி பண்ணி முயற்சி எடுக்கும் பொழுது இந்த அமலேக்கினுடைய கிரியைகள் திரும்பி யுத்தம் பண்றதுக்கு எழும்பி எப்படியாவது இவங்களை அடையாம விடவே கூடாது, இவங்களை அடையிறதுக்கு நம்ம விடவே கூடாது என்று எழும்பி நிற்கிற அந்த கிரியைகள் குறித்து தான் நீங்க பேசி கொண்டிருக்கிறேன். அவங்க அன்னைக்கு சண்டை போடுறப்போ இங்க அதே மாதிரி தினந்தோறும் உங்களோடத்துல அந்த கிரியைகள் போராடுதில்லை. அப்படிப்பட்ட அமலேக்கின் கிரியைகளில் நீங்க எப்படி ஜெயிக்க மேற்கொள்ள முடியும் என்றால், முதலாவது மலை உச்சிக்கு ஏறணும். அப்படின்னா நான் ஏதாவது ஒரு மலைக்கு ஏறணுமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? எந்த மலைக்கும் போக வேண்டாம். இந்த மலை உச்சி என்பது நம்முடைய தேவ சமூகத்தில் நம்மளுடைய உறவை இன்னும் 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 அதிகமாய் அதிகப்படுத்துவது, ஜெப நேரத்தை அதிகப்படுத்துவது, தேவ பர்வதத்தில் தேவ பிரசன்னத்தை இன்னும் இன்னும் அதிகப்படுத்துவது. அப்போ இந்த மலை உச்சிக்கு நீங்க முதலாவது ஏறணும். ரெண்டாவது கைகளை உயர்த்தி. சில நேரத்துல ரொம்ப சோர்வா இருக்கும், எதையுமே பண்ண முடியாது. அந்த நேரத்துல எல்லாம் உங்க இரண்டு கரங்கள் நீங்க வானத்துக்கு நேராக உயர்த்தி, வெறும் கரங்களை உயர்த்தது மாத்திரம் இல்ல, அது ஒரு கரங்களை உயர்த்தி அப்படின்னா உங்களோட ஜெப வாழ்க்கையையும் உங்களோட வேத வசனத்தையும் நீங்கள் இதுவரைக்கும் நீதியா நடந்து கொண்டிருக்கிறதையும் இன்னும் உயர்த்துங்க, இன்னும் அதிகரிங்க. உங்க கைகளையும் உயர்த்தணும். அதே போல ஜெப வாழ்க்கையும் இன்னும் உயர்த்தணும். இந்த ரெண்டு காரியத்தையும் நீங்க செய்யும் பொழுது அவர்கள் எப்படி அமலேக்கியரை மேற்கொண்டார்களோ அதே போல நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து யுத்தம் பண்ணி கொண்டிருக்கிற, வாக்குத்தத்தத்தை பெற முடியாதபடிக்கு தடை பண்ணி கொண்டிருக்கிற அந்த அமலேக்கினுடைய கிரியைகளை நீங்கள் மேற்கொண்டு நிச்சயமாய் கடந்து போவீர்கள். இதுல கடைசியில ஒரு வசனம் பார்ப்போமா? பின்பு கர்த்தர் மோசேயை நோக்கி, இதை நினைவு கூறும் பொருட்டு நீ ஒரு புஸ்தகத்துல எழுதி வை. அடுத்து அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இஸ்ரவேலர்கள் மோசே ஒரு பலிபீடத்தை கட்டி அதற்கு யெகோவா நிசி என்று பெயரிட்டான். சோ நீங்களும் அப்படி மலை உச்சிக்கு ஏறி உங்க கைகளை உயர்த்தி உங்களோட ஜெப வாழ்க்கையை உயர்த்தி பரிசுத்தத்தை இன்னும் இன்னும் அதிகப்படுத்தி நீங்கள் நிற்கும் பொழுது தேவன் நிச்சயமாய் அந்த அமலேக்கியருடைய கிரியைகளை உங்கள் வாழ்க்கையில நீக்கி போடுவார். நம்ம நீங்க பார்த்தோம்ல, தடைகளை நீக்கி போடுகிறவர், இந்த அமலேக்கியனுடைய யுத்தங்களின் தடைகளை நீக்கி போடுகிறவர், உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறவர். நீங்கள் அதை செய்யும் பொழுது, அந்த யுத்தத்தை, அந்த ஜெயத்தை பெற்றுக்கொள்ளும் பொழுது நீங்கள் என்ன பண்ண வேண்டும் என்ன, இஸ்ரவேல் மக்கள் என்ன பண்ணாங்க? ஒரு பலிபீடத்தை கட்டினாங்க. நம்மளும் தேவனுக்கு நன்றி பலிபீடத்தை கட்டி, நன்றி நிறைந்த இருதயத்தால் ஒரு பலிபீடத்தை கட்டி நீங்கள் அவரை தொழுது கொள்ள வேண்டும். இதுதான் முதலாவதான இந்த தடைகளை நீக்கி போடுவதற்கு என்ன தடை பார்த்தோம்? அமலேக்கினுடைய தடைகள். சோர்ந்து போகாதீங்க, கவலைப்படாதீங்க, என்ன பண்றது என்னதான் பண்றது அப்படின்னு சொல்லி ஃப்ரஸ்ட்ரேஷன் கண்டிப்பா ஆகாதீங்க. ஜீவனுள்ள தேவன் உங்கள் நடுவில் இருக்கிறார். உங்களுடைய கண்ணீரையும் கவலையையும் பார்த்து இன்றைக்கு உங்களுக்கு நேராக அமலேக்கினுடைய கிரியைகள்னால் யுத்தத்தில் யுத்தம் யுத்தம்னு பார்த்து பார்த்து பயந்து சோர்ந்து போய் நடுங்கி இருக்கிற மகளை, உன்னை நோக்கிதான் இந்த வார்த்தை வருகிறது. அமலேக்கினுடைய கிரியைகளை, அதோட தடைகளை கர்த்தர் நீக்கி போடுவார் இந்த மாசத்தில். ஓகேங்களா? சந்தோஷமா இருக்கீங்களா? நம்ம அடுத்து ரெண்டாவது ஒரு தடை பார்க்கலாம். பார்வோனின் தடைகளை நீக்கி போடுகிறவர். பார்வோனின் தடைகள் அப்படின்னா இந்த இன்சிடென்ட் நம்ம எங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, யாத்ராகமம் 14வது அதிகாரத்துல நம்ம இந்த இன்சிடென்ட்டை பார்க்கலாம். ஸோ இஸ்ரவேல் மக்கள் வந்து பிரயாணம் பண்ணிட்டு வராங்க அவங்களோட கானான் தேசத்துக்கு. அப்போ அவங்க ஒரு ரெட் சி, ஒரு செங்கடலுக்கு முன்பாக நிற்க, ஏன்னா அதை கடந்து அவங்க செல்லணும். அப்படி நிற்கும் பொழுது ஒரு விஷயத்தை அவங்க பார்க்குறாங்க. முன்னாடி கடல், பின்னாடி திரும்பி பார்க்கும்போது பார்வோன் துரத்திக்கிட்டு வரான். ஸோ நீங்களும் இந்த வேலை இந்த மாதிரி இந்த சுச்சுவேஷன்ல இருக்கலாம். உங்களுக்கு முன்பாகவும் பிரச்சனை, இந்த முன்னாடி எப்படி தடையை தாண்டி போறது எனக்கு தெரியல, என் பின்னாடி என்ன சத்துருக்கள் துரத்திட்டு வராங்க, நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லி நீங்க நிற்கும் பொழுது, ஒருவேளை அன்றைக்கு இஸ்ரவேல் மக்கள் போல இன்றைக்கு நீங்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு கொண்டு இருந்தால் தேவன் உங்களுக்கு அனுப்புகிற வார்த்தை, அந்த தடையை நான் நீக்கி போடுவேன், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். இவங்க எப்படி ஜெயிச்சாங்க, இந்த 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 தடையை அவங்க எப்படி ஜெயிச்சாங்க நம்ம பார்க்கலாமா? நம்ம கத்துக்கிட்டு அதே மாதிரி நம்மளும் செஞ்சு ஜெயிப்போமா?
யாத்திராகமம் 14:16. நீ உன் கோலை ஓங்கி உன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டி சமுத்திரத்தை பிளந்து விடு, அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையில் நடந்து போவார்கள். ஸோ இந்த தடை, இந்த ரெட் சீயை நம்ம கிராஸ் பண்ணி போகணும். இந்த ரெட் சீயோட கிலோமீட்டர் நம்ம சும்மா பார்த்தோம் அப்படின்னா 2250 கிலோமீட்டர் உள்ள ஒரு ரெட் சி. சாதாரணமாக இது கொஞ்சம் கொஞ்சம் தூரம் அப்படின்னு நினைச்சிடாதீங்க. இவ்வளோ பேர் ரெட் சீயை அவங்க கடந்து போகணும். அது லட்சாதி லட்சம் மக்கள் கடந்து போகணும். அதுக்காக தேவன் என்ன சொல்றார் அப்படின்னா, முதலாவது உன் கோலை ஓங்கி உன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டி. உங்களுக்கு இன்றைக்கு செங்கடல் போல பார்வோனின் தடைகள், நான் விட்டுட்டு வந்துட்டேன், ஆனா திரும்ப என்ன தொடருது, நான் விட்டுட்டு அந்த பாவத்தை வந்துட்டேன், ஆனாலும் என்ன ஃப்ரீக்வெண்டா அக்கர் ஆகுது, நான் விட்டுட்டு வந்த இந்த பழக்கம், நான் விட்டுட்டு வந்த அந்த காரியம், இந்த எகிப்தின் கிரியைகள் என்னை விட மாட்டேங்குது, நான் ஏதாவது கொஞ்சம் சோர்ந்து இருக்கும்போது என்னை மேற்கொள்ளுது அப்படின்னு இன்னைக்கு நினைச்சு கலங்குகிற உங்களுக்கு தான் அந்த பார்வோனின் அந்த எகிப்தின் கிரியைகள் உங்களை பின்தொடர்ந்து வருகிற காரியங்கள் இருந்து இன்றைக்கு அந்த தடைகளை நீக்கி போட்டு இனி அதை நீங்கள் மிதித்து ஜெயிப்பீர்கள் என்று கர்த்தர் உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். நீங்க அதுக்கு செய்ய வேண்டிய காரியம் என்ன அப்படின்னா, அன்னைக்கு மோசே சமுத்திரத்தின் மேல தன்னோட கோலை நீட்டினார். உங்களுக்கு கர்த்தர் கொடுத்த அந்த வார்த்தையை நீங்கள் கோலை போல நீட்ட வேண்டும். அந்த சமுத்திரம், அந்த பிரச்சனையின் மேல நீங்கள் கைகளை நீட்டி, ஓ இந்த பிரச்சனை மேற்கொள்ளக்கூடாது என்று தேவன் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை உரிமை பாராட்டி நீங்கள் ஜெபிப்பீர்கள் என்றால் ஒரு பெரிய சமுத்திரம் ரெண்டாக பிளந்து ரெண்டு பக்கம் அப்படி பிளந்து வழிவிடுதான். ஒரு நான் வரலாற்று ஆசிரியர் ஒருத்தர் சொல்ல கேட்டிருக்கேன், இஸ்ரவேல் கோத்திரத்துக்கு தக்கதாய் அது 12 வழி இதுவாய் பிரிந்துச்சு வழி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல கேட்டிருக்கேன். ஸோ அப்படி அந்த ரெட் சீ பிளந்து ரெண்டு பக்கமும் கரையாய் நின்று வெட்டாந்தரையில் நடந்து போனார்களாம். இன்றைக்கும் நீங்கள் உங்களுடைய கோலை, உங்களுக்குன்னு கொடுத்த வார்த்தையை, உங்களுடைய அபிஷேகத்தை, உங்களோட விசுவாசம் எனும் கோலை, உங்களுடைய ஆவிக்குரிய வரங்கள் எனும் கோலை நீங்கள் சமுத்திரத்தின் மேல் எதையெல்லாம் சமுத்திரம் என்று பார்க்கிறீர்களோ அதன் மீது நீங்கள் நீட்டும் பொழுது கர்த்தர் நிச்சயமாகவே அந்த இஸ்ரவேல் மக்களை செங்கடலை கடந்து வெட்டாந்திரலை கடந்து போக வைக்க கூடுமானால் இன்றைக்கு உங்களையும் கடந்து போக வைக்க அவராலே கூடும். நீங்கள் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். கர்த்தர் நிச்சயமாய் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் ஜெயம் எடுப்பீர்கள். முதலாவது நம்ம பார்த்தோம், முதல் தடை என்ன பார்த்தோம்? அமலேக்கினுடைய தடைகளை பார்த்தோம். ரெண்டாவது பார்வோனுடைய தடைகளை எப்படி நம்ம ஜெயிக்கிறதுன்னு பார்த்தோம். மூன்றாவதாக ஒரு தடையை நம்ம பார்க்க போறோம், மீதியானியரின் தடை. அது என்ன மீதியான தடை அப்படின்னு சொல்லி பாக்குறீங்களா? நம்ம இதனுடைய கான்டெக்ஸ்ட பார்ப்போம். நியாயாதிபதிகள் 6வது அதிகாரத்துல 2வது வசனம், மீதியானின் கை இஸ்ரவேலின் மேல் பலத்து கொண்டபடியால் இஸ்ரவேல் புத்திரர் மீதியானர் நிமித்தம் தங்களுக்கு மலைகளில் உள்ள கெபிகளையும் குகைகளையும் அரணான ஸ்தலங்களையும் அடைக்கலங்களாக்கி கொண்டார்கள். இங்க மீதியானோட கிரியைகள் அப்படின்னா ஒரு நம்ம ஸ்ட்ரென்த்துக்கு, நம்ம சொல்லுவோம்ல அடிக்கடி, நம்ம ஸ்ட்ரென்த்துக்கு மிஞ்சின பிரச்சனையா இருக்கு, என்னோட ஸ்ட்ரென்த்துக்கு மிஞ்சின, என்னோட ஸ்ட்ரென்த்துக்கு ட்ரிபிள் மடங்கு ஒரு அப்படி பிரச்சனை எனக்கு வரும்போது நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லி இங்கேயும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அப்படிதான். எப்படி எப்படி சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா, இஸ்ரவேல் ஜனங்களோட யுத்தம் பண்ண வந்தவர்கள் யாரெல்லாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மீதியானர்கள், அமலேக்கியர்கள், கிழக்கித்தி புத்திரர்கள், கடற்கரை மணலத்தனையான அவங்களுடைய கணக்குக்கு அந்த அளவே இல்லையா. அப்படிப்பட்ட அவ்வளோ ஜனங்கள் இஸ்ரவேல் ஜனங்களோட போராட அன்னைக்கு சண்டை போட வந்தாங்க. இதை நம்ம நியாயாதிபதிகள் 7வது அதிகாரம் 12வது வசனத்திலே நம்ம பார்க்கிறோம். அவ்வளோ அந்த மாதிரி இன்றைக்கும் உங்க வாழ்க்கையில இந்த பக்கம் திரும்பினா லெஃப்ட் ஹேண்ட் சைடு திரும்பினா பிரச்சனை, இந்த சைடு இதுலயும் பிரச்சனை, இதுலயும் பிரச்சனை, சுத்தி ரவுண்டு கட்டி அடிக்கிறாங்க. இந்த பிரச்சனை நான் எப்படி மேற்கொள்றது, என் ஸ்ட்ரென்த்தை மீறி இருக்குதே அப்படின்னு இன்னைக்கு நினைச்சீங்கன்னா, இன்றைக்கு அவர்கள் எப்படி மீதியானர் மேற்கொண்டார்கள் அறிந்து கொள்ளும் பொழுது நாமும் இந்த மீதியானரோட கிரியைகளையும் இந்த அமலேக்கியரோட கிரியைகளையும் மேற்கொள்ள அது ஏதுவா இருக்கும். இன்றைக்கு நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன இந்த மீதியானோட கையிலிருந்து நீங்களாக்குறதுக்கு கிதியோனை தேவன் தெரிந்து கொள்கிறார். கிதியோன் கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி சண்டை போடுறதுக்கு எத்தனை பேர் வராங்க அப்படின்னா 20,000 பேர்லாம் வராங்க. அதுலயே அவர் வந்து ஜனங்கள் வந்து தான் கையால் ரட்சித்துன்னு நினைச்சு சொல்லிடுவாங்க. ஸோ ஒரு சில டெஸ்டெல்லாம் அவங்களுக்கு அனுமதிக்கிறாங்க. அனுமதிச்சு கடைசியா எத்தனை பேர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள் என்றால் வெறும் 300 பேர். எத்தனை பேர் அடிக்கிறதுக்கு? கடற்கரை மணல், பீச்சுக்கெல்லாம் போயிருப்பீங்கல்ல, அதுல ஒரு சாண்டு எவ்வளோ இருக்கு அப்படின்னு அளவு எண்ண முடியுமா? எண்ண முடியாத அந்த எதிரிகளை மேற்கொள்வதற்கு, இஸ்ரவேலுக்கு ஜெயம் கொடுப்பதற்கு தேவனாகிய கர்த்தர் தெரிந்து கொண்டவர்கள் 300, வெறும் 300 பேர், 300 மெம்பர்ஸ் ஒன்லி. இன்றைக்கும் இதை பார்த்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, இது என்னுடைய பலன் இல்லையே, இதை நான் மேற்கொள்ள என்கிட்ட பலன் இல்லையே, இதை நான் இந்த பரீட்சை எழுத எனக்கு பலன் இல்லையே, இந்த பிரச்சனையை தாண்டி முன்னேறதுக்கு எனக்கு பலன் இல்லையே என்று நினைக்கிற உன்னை பார்த்து தேவன் உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ என்று சொல்லுகிறார். உங்களுக்கு தேவன் ஒரு பலத்தை கொடுத்திருக்கிறார் அல்லவா? அந்த பலத்தை கொண்டு அன்னைக்கு 300 பேர் வைத்துக் கொண்டு தேவன் கடற்கரை மணலத்தின ஜனங்களை ஜெயிக்க முடியும் என்றால் ஏன் உன்னைக்கு இன்றைக்கு உன்னால் முடியாது? இதுல அவங்க எப்படி ஜெயிச்சாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்ல. ஸோ ஃபர்ஸ்ட் அவங்க எப்படி ஜெயிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கிதியோனுக்கு நிறைய கொஞ்சம் கொஞ்சம் பயம்லாம் இருக்கு. அதெல்லாம் தேவன் அழகா சொப்பனங்கள் அடையாளங்களை வைத்து அதை உறுதிப்படுத்தி கொடுக்குறாங்க. அடுத்த அதிகாரத்தை நம்ம பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எக்காலம் ஊதுகிறார்கள். ஸோ இதை நம்ம பார்க்கலாம்.
நியாயாதிபதிகள் 7வது அதிகாரத்துல 20வது வசனம். 3 படைகளின் மனுஷரும் எக்காளங்களை ஊதி பானைகளை உடைத்து தீவட்டிகளை தங்கள் இடது கைகளிலும் ஊதும் எக்காளங்களை தங்கள் வலது கைகளிலும் பிடித்து கொண்டு கர்த்தருடைய பட்டயம் கிதியோனுடைய பட்டயம் என்று சத்தமிட்டு. அப்போ இங்க 3 விஷயம் செய்யறாங்க. முதலாவது அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா எக்காளத்தை ஊதுகிறார்கள், ரெண்டாவது பானையை உடைக்கிறார்கள், மூன்றாவது தீவட்டிகளை பிடிக்கிறார்கள். சோ எக்காலம் அப்படின்னா நம்மளுடைய தொண்டை, நம்மளுடைய நாவு, கர்த்தர் நமக்கு கொடுத்த. சோ அந்த எக்காலத்தை ஊதணும், வாயை திறந்து பாடுங்க முதலாவது. ரெண்டாவது பானை. பானை எதற்கு இங்க அடையாளப்படுத்தப்படலாம் அப்படின்னா சுயம். என் பலத்துல நான் செஞ்சிருவேன் அப்படின்னு நினைப்போம்ல, என் பலத்துல செஞ்சுட்டு நினைப்போம்ல, இல்ல செஞ்சிருவோம் நினைப்போம்ல, அந்த சுயங்களை, சுயத்தை சார்ந்திருக்கிறீர்களா? அந்த சுயங்கள் இன்னைக்கு உடைக்கப்படட்டும். அப்படிப்பட்ட பானைகளை இன்னைக்கு உடைத்து தீவட்டிகளை, நமக்கு இது தீவட்டியா கொடுக்கப்பட்டிருக்கிறது தேவனுடைய வார்த்தை. இந்த தீவட்டிகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். சூழ்நிலை பார்க்க கூடாது. ஸோ எக்காலத்தை ஊதணும், வாயத்திறந்து நல்லா ஆராதனை பண்ணுங்க, உங்களோட சுயத்தை சுட்டெரிக்க ஒப்பு கொடுங்க, சுயத்தை உடைச்சிருங்க. தீவட்டிகளை எடுத்து வேத வசனத்தை எடுத்துக்கொண்டு நீங்கள் நிற்கும் பொழுது அன்றைக்கு மீதியானோட கையிலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை அற்புதமாய் அதிசயமாய் தேவன் பாதுகாத்தது போல இன்றைக்கும் அப்படிப்பட்ட தடைகளை நீக்கி போடுவார். நம்ம அதிகாரத்தை படிப்போமா? அந்த வசனத்தை கொஞ்சம் பார்த்துக்கலாம். நியாயாதிபதிகள் 7வது அதிகாரம் 22வது வசனம். 300 பேரும் எக்காலங்களை ஊதுகையில் கர்த்தர் பாளையமெங்கும் ஒருவர் பட்டயத்தை ஒருவருக்கு விரோதமாய் ஓங்க பண்ணினார். இங்க என்ன பண்றாரு? கர்த்தர் செய்கிறார். அப்போ தேவன் உங்களுக்காக மீதியானோட கிரியைகளை அழிக்க வேண்டும் என்றால் நீங்கள் எக்காலத்தை ஊதி உங்களுடைய பானைகளை சுயத்தை உடைத்து தீவட்டிகளை எடுத்துக்கொண்டு நிற்கிற பிள்ளைகளால் நிற்பீர்கள் என்றால் நிச்சயமாய் சொல்லுகிறேன், தேவன் உங்களுக்கு எதிராக இருக்கிற பலத்திருக்கிற அந்த பலவானின் கிரியைகளை தேவன் நிச்சயமாய் உடைப்பார். நம்ம இன்னைக்கு 3 தடைகளை பார்த்தோம். முதலாவதாக அமலேக்கியன், எப்பவுமே நம்ம கிட்ட யுத்தம் பண்ணி கொண்டிருக்கிற அந்த அமலேக்கியரோட கிரியைகளை தடைகளை நம்மளை உடைப்பார். அடுத்து பார்வோன் நமக்கு முன்னாடியும் பின்னாடி ஏற்படுத்தி வச்சிருக்கிற தடைகளையும் நிச்சயமாய் உடைப்பார். அடுத்து நம்ம ஸ்ட்ரென்த்துக்கு மீறி இருக்கக்கூடிய மீதியானோட கிரியைகளையும் அந்த காரியங்களையும் தேவன் நமக்கு உடைத்து தடைகளை நீக்கி நாம் கடந்து செல்லுவோம். நம்புறீங்களா? இன்றைக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குல்ல, எளிதாய். அதனால நீங்க உங்க பிரச்சனைக்குரிய ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்தி தேவனிடத்துல ஆலோசனை பெற்று தேவ சமூகத்தில் நின்று உங்கள் விசுவாசத்தை உங்களோட சுயத்தை உடைத்து தேவன் என்ன சொல்லுகிறாரோ அதை நீங்கள் செய்யும் பொழுது தேவன் நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற தடைகளை நீக்கி போடுவார். சரி, இப்போ நம்ம உங்களுக்காக ஒரு சின்ன ஜெபம் பண்றேன்.
அன்புள்ள ஏசப்பா, உங்க நாமத்துக்காக அப்பா சோத்திரம் ஏசப்பா. இந்த நாளிலும் ஆண்டவரே அப்பா தடைகளை நீக்கி போடுகிறவர் அப்பா. அப்பா இவர்களுக்கு முன்பாக அப்பா நீங்க கடந்து போகும் பொழுது ஏசப்பா, அப்பா நடந்து போகும் பொழுது ஆண்டவரே அப்பா இவர்களும் ஏசப்பா அப்பா தன்னோட வாழ்க்கையில இருக்கிற தடைகளை நீக்கி ஏசப்பா கடந்து போவார்கள் ஆண்டவரே. அப்பா இந்த அப்பா இந்த அப்பா இந்த அப்பா அப்பா பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்காக ஜெபிக்கிறேன் ஏசப்பா. அவங்க வாழ்க்கையில இந்த வேளையில காணப்படக்கூடிய எல்லா அமலேக்கினுடைய கிரியைகள் ஆண்டவரே, எல்லா மீதியானவருடைய கிரியைகள் ஏசப்பா, எல்லா பார்வோனுடைய தடைகள் ஆண்டவரே, நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினால் அப்பா அதெல்லாம் நிர்மூலமாக்கி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பிள்ளைகள் கடந்து போக முடியாத படிக்கு, ஆவிக்குரிய வாழ்க்கையில முன்னேற முடியாத படிக்கு, தேவன் கொடுத்து சுதந்திரிக்க முடியாத படிக்கு தவித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு இந்த மாதத்துல ஒரு அற்புதம் அதிசயம் உண்டாகட்டும் ஜெபிக்கிறோம்ப்பா. எல்லா விதமான தடைகளை நீக்கி ஆண்டவரே சுகமாய் சந்தோஷமாய் சமாதானமாய் ஆண்டவரே வாழ்ந்திருக்கட்டும், சுகித்திருக்கட்டும் ஆண்டவரே. தேவனுக்காக சாட்சியா எழும்பட்டும் என்று ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உங்களோட ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் உலக வாழ்க்கையிலும் ஆண்டவரே நீர் கொடுத்த ஆசீர்வாதங்களை ஏசப்பா, எந்த அமலேக்கினுடைய கிரியையும் ஆண்டவரே மேற்கொள்ளாத படிக்கு ஏசப்பா, தேவன் அன்றைக்கு யுத்தம் பண்ணினது போல ஆண்டவரே இன்றைக்கு இங்க இருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீர் யுத்தம் பண்ணி ஏசப்பா அவர்களோடு நீர் இருக்கிறீர் என்பதை ஆண்டவரே சுற்றியுள்ள கண்களுக்கு மத்தியில் அப்பா உயர்த்தி வைக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா தேவன் நன்மையானத காரியத்தை செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம் அப்பா. தடைகளை நீக்கி போட்டு ஆண்டவரே இவர்கள் அப்பா வாசலால் உட்பிரவேசித்து கடந்து செல்லட்டும் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்தை கேட்டதுக்காக நன்றி. அதை அப்படி செய்ய போறதுக்காக உமக்கு நாங்கள் கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. எங்களை நாங்கள் தரை மட்டும் தாழ்த்தி உங்க சமூகத்துல அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவன நல்ல பிதாவே, ஆமென். இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க இந்த நிகழ்ச்சியின் மூலமா பெற்றுக்கொண்ட அந்த அற்புதத்தை எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்துனீங்கன்னா நாங்க தேவனை நோக்கி துதிப்பதற்கு அது ஏதுவா இருக்கும். God bless you.